முன்னொரு காலத்தில் ஒரு முனிவர் வாழ்ந்து வர்றாரு. அவர் ஒரு நகரத்துல இருந்து வீட்டுக்கு வரும்போது வழியில் ஒரு ரூபாய் காசு கீழே விழுந்து கிடக்குது. அவர் அந்த ரூபாயை ஒரு ஏழைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அவர் போகிற வழியில் அவரால் எந்த ஏழையுமே பார்க்க முடியலை. அதனால் அந்த ரூபாயை அவரோட பத்திரமா வச்சுக்கிறாரு. அப்படி கொஞ்ச நாள் கடந்து போயிடுது. ஒரு நாள் முனிவர் காலை கடன் முடிக்கிறதுக்காக வெளியில் வர்றாரு. அவர் வெளியே வந்தோடனே ஒரு ராஜா பேராசையோட இராணுவத்துக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டை போட போயிட்டுருக்காரு. அப்போ அந்த ராஜா முனிவரை பார்த்து, நான் இன்னொரு நாட்டுக்கு சண்டை போட போதா சொல்லி வெற்றி பெற ஆசீர்வாதம் கேட்குறாரு. ராஜா கேட்டதுக்கப்புறம் முனிவர் கொஞ்ச நேரம் யோசிச்சு ராஜாவுக்கு அந்த ஒரு ரூபாயை கொடுக்குறாரு. உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. முனிவரை பார்த்து, எனக்கு எதுக்கு ஒரு ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ முனிவர் சொல்கிறாரு, நான் நகரத்துலேருந்து வீட்டுக்கு வரும்போது இந்த ஒரு ரூபாயை பார்த்தேன். அப்போ யோசித்தேன், இது ஒரு ஏழைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு. ஆனால் எவ்வளவு தேடி என்னால் ஒரு ஏழையை கூட இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. கடைசியாக கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ராஜா, நான் ரொம்ப பணக்காரன், என்கிட்ட நிறைய பணமும் நிலங்களும் இருக்குது, ஆனால் நீங்கள் ஏன் என்னை ஏழைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ முனிவர் சொல்கிறாரு, உங்ககிட்ட இவ்வளோ பணம் இருந்துமே இப்போ பேராசையோட இன்னொரு நாட்டை கைப்பற்ற போகிற, உன்னை விட ஒரு ஏழையை என்னால் பார்க்கவே முடியாது, அதனால தான் உனக்கு இந்த ஒரு ரூபாயை கொடுத்தேன்னு சொல்கிறாரு. ராஜா தன்னோட தவறை உணர்ந்து தன்னோட பேராசை மனசை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறாரு. முனிவர்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாரு. தன்னோட இராணுவத்துக்கிட்ட போரை நிறுத்த சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த ஒரு ரூபாய் ராஜாவோட குணத்தையே மாற்றிடுச்சு. அதனால் நம்ம எப்போவுமே பேராசைப்படக்கூடாது.